ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இத்தனை நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயே, அதை உனக்கு நல்லபடியாக நடத்தி தர வந்திருக்கிறேன். உன் வீட்டில் சுபமங்கள விசேஷம் நடக்கும். உன் வாராகி அம்மன் உனக்கு துணையாக இருந்து நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். தங்கமே, நீ நினைத்தது போல நடத்தி கொடுப்பதற்காகத்தான் இந்த குங்குமத்தை தொட சொன்னேன். இந்த குங்குமத்தை உனக்காக தர உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் வாராகி அம்மன் உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தி உன் சந்தோஷத்தை என் கண்களால் பார்க்க போகிறேன். இனி கவலையே பட வேண்டாம். எதை நினைத்து நடக்குமா நடக்காதா என்று உன் மனதில் குழப்பமாக இருந்தாயோ, பல தடைகளும் சிக்கல்களும் இருக்கிறதே என்று கவலைப்பட்டாயோ, அதையெல்லாம் உன் வாராகி அம்மன் சரி செய்ய போகிறேன். உனக்கான குழந்தை வரத்தையும் நீ நினைத்தது போல நடத்தி தரப்போகிறேன். உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். இந்த குங்குமத்தை தொட்டுவிட்டால் எல்லாமே நல்லதாக நடக்கும் தங்கமே. உனக்கான தேவையானது எல்லாம் உன்னிடம் கொண்டு வந்து தருவேன். சிறப்பாக நீ இருக்கப் போகிறாய். சந்தோஷமாக இரு. உன் வாராகி அம்மன் தருவதை பெற்றுக்கொள். என் ஆசீர்வாதத்துடன் உன் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். நீ ஆரோக்கியமான குழந்தையை நீ பெற்றெடுப்பாய். அதற்கு உன் வாராகி அம்மன் உனக்கு துணையாக இருப்பேன். குழந்தை வரம் கேட்கும் பிள்ளைகளுக்கும் குழந்தை வரம் கொடுத்து ஆரோக்கியத்துடன் தாயும் பிள்ளையுடன் நீங்கள் நன்றாக வாழ்வீர்கள். இதையெல்லாம் உனக்கு தெரியப்படுத்தவும் உனக்கு நான் தருவதை நீ விட்டுவிடக்கூடாது என்று தான் மங்களகரமான குங்குமத்தை தொட சொன்னேன். தங்கமே, விரைவில் உனக்கான நல்லதை நடத்தி தருவேன். உன் மனதில் நினைத்திருக்கும் எல்லாமே நல்லதாக நடக்கும். உனக்கு எல்லாமே கைகூடி வரப்போகிறது. தங்கமே, என்னை நம்பி வந்த என் பிள்ளை அல்லவா? உன் வாழ்க்கையில் இனி எந்த கஷ்டங்களும் எந்த விதியும் உன்னை ஒன்றும் செய்யாது. அத்தனையும் தாண்டி உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வந்திருக்கிறேன். உன் வாராகி அம்மன் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன்.
நீ சந்தோஷமாக நீ வாழ உனக்கு என்னென்ன தேவைப்படுமோ அதை எல்லாம் உன் விருப்பப்படியே நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன். நீ என்னிடம் வேண்டுதல் வைத்து கேட்டதையும் உனக்கு நிறைவேற்றி தர நான் வந்திருக்கிறேன் தங்கமே. அதனால்தான் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன் நான். உனக்கு தருவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நான் உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுவேன். உன் வாராகி அம்மன் சொல்லும் வார்த்தையை காப்பாற்றுவேன். என்னை நம்பி இரு. கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன் காதில் கேட்பாய் தங்கமே. தேவையில்லாமல் எதையாவது நினைத்து கொண்டு பயப்படாதே. உன்னுடைய ஏக்கமும் எதிர்பார்ப்பும் அதை நான் அறிவேன். உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். அதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கு துணையாகவும் உன் விருப்பத்தை நிறைவேற்றவும் நீ என்னை நினைத்து உன் மனதில் உள்ளதை நீ என்னிடம் மனமுருகி நீ கேட்டதால் நீ கேட்ட வரத்தை தர நான் வந்திருக்கிறேன். அதனால்தான் இந்த குங்குமத்தை எடுத்துக்கொண்டு அதை உன்னை தொட சொன்னேன். தங்கமே, நீ என் மீது உள்ள நம்பிக்கையை எப்படி நான் வீணாக்குவேன்? மனம் உருகி உன் வாராகி அம்மனுக்கு நீ ஏற்றிய தீபமும் நீ வைத்த பிரசாதமும் நீ என்னிடம் கேட்ட கோரிக்கையும் இதையெல்லாம் எப்படி மறந்து விடுவேன்? இனி உன்னை அளவிட மாட்டேன். இனிமேல் நீ மகிழ்ச்சியாக என்றும் இருப்பாய். இது நாள் வரை நீ எவ்வளவு துன்பங்களை நீ பட்டுவிட்டாய். இனி இது எல்லாம் உன் வாழ்வில் நடக்காத அளவிற்கு உன் வாராகி அம்மன் பார்த்து கொள்வேன். உன் வாராகி அம்மன் கண் பார்வை உன் மீது பட்டுவிட்டது. இனி எதையெல்லாம் நினைத்து இதுவரை நீ பெறாமல் ஏமாந்தாயோ அதையெல்லாம் இனி ஒவ்வொன்றாக உன் கைகளில் சேரும். அதை நீயே ஆச்சரியம் படப்போகிறாய். தங்கமே, உன் வாழ்க்கையில் அமைதியும் நிம்மதியும் பொன்னும் பொருளும் இதையும் உனக்கு தருவேன். என்னை நம்பி இரு தங்கமே, நிச்சயம் உனக்கானதை எல்லாவற்றையும் செய்து தருவேன். உனக்கான சோதனைகளும் கஷ்டங்களை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். இப்படியே உன் வாழ்க்கை இருந்து விடுமோ என்று நீ பயந்திருக்கிறாய். பயம் என்றும் உன் மனதில் இருக்கக்கூடாது தங்கமே. அதுதான் மிக மோசமானது. உன் மனதில் பயத்தை போக்கிக்கொள். உன் வாராகி அம்மன் மந்திரத்தை சொல்லி வா. உனக்கு தைரியத்தை நான் உனக்கு தருவேன். தங்கமே, பார்த்து கொண்டே இரு. உனக்கான நல்லது உனக்கு நிச்சயமாக நடக்கும். உன் வேதனைகளையும் உன் மனக்கவலையும் தீர்க்க உன் வாராகி அம்மன் வந்துவிட்டேன்.
இனி எல்லாம் கஷ்டங்களை தாண்டி வந்து நீ எல்லாம் இனி வெற்றிகளாக நல்லதாக நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். கவலைப்படாதே தங்கமே, நீ மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் என்று தான் உன் வாராகி அம்மன் உனக்காக வந்திருக்கிறேன். நீ பட்ட கஷ்டத்திற்கும் மன கவலைகளுக்கும் எல்லாவற்றிற்கும் உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து தரப்போகிறேன். தங்கமே, நீ எதிர்பார்த்த சந்தோஷமான வாழ்க்கையை இப்போது நீ வாழ்வதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ என்னிடம் கேட்டதை தந்து உன் மனம் மகிழ்ச்சி அடையும்படி இதையெல்லாம் நடத்தி கொடுக்க உன் வாராகி அம்மன் வந்திருக்கிறேன். நான் உனக்கு தரும் வரத்தை மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள். இனி எல்லாமே உன் வாராகி அம்மன் சொன்னது போல் ஒவ்வொன்றாக நடக்கும். நம்பிக்கையுடன் இரு, எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.